மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
எனக்கு பிறப்புல வீரம் இருக்கு, என் ரத்தத்தில வீரம் இருக்கு.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
பத்தாவதுக்கு என்னாலும் நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் வீரமே உருவமா இருந்தவன், அவன் மகன் நான். எனக்கு வீரம்லாம் இருக்கு, வேணாம்.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ? இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ரெண்டு கூட பத்து கூட அனுப்புறேன், சமாளிக்கிறேன்.
ரேவதி பிள்ளையாடா அப்பா, வசந்தி பிள்ளையா அப்பா, கௌசல்யா பிள்ளையாடா அப்பா. என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா.
அட பிளே பாய் மௌனே.
என்கிட்ட இல்லாத பணம் தான் அனுப்பி விடு.
சந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம், அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம்.
தமிழின தலைவருங்கிறாங்க, அவர் ஐம்பதாயிரம் தான் கொடுக்குறாரு, இவர் என்னன்னு தெரியலையே, பார்ப்போம், ஏதோ கொடை வள்ளலுங்கிறாங்க, பார்ப்போம்னு நினச்சிட்டு போனாராம். இன்னும் முதல்ல சாப்பிடுங்க பேசுவோம். தலைவரை மட்டும் கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போகும்போது அவருடைய படுக்கறை படுக்கறையை ஒட்டி அலமாரிகள் திறந்தா பூரா பணம், இதில் எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் திரும்பிட்டாருங்கிறாரு. நம்மளால் எடுக்கலை. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன எதுவுமே எடுக்காமல் நிற்கிறேன். இல்லைன்னா நீங்கள் நீங்களாக கொடுக்காம நானாக எடுத்தா இது எப்படி சரியாக இல்லைன்னா, நீங்கள் நீங்கள் நிறைய கொடுக்க நினச்சி நான் குறைய கூட எடுத்துடலாம்லண்ணா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இல்லை, நீங்கள் குறைய கொடுக்கணும்னு நினச்சி நான் நிறைய கூட எடுத்துடலாம்லண்ணா, ரெண்டுமே சரியாக இருக்காதண்ணா, நீங்களே கொடுங்கன்னொடனே தளபதி பேர் கிட்டுவை கூப்பிட்டு முப்பத்தாறு லட்சத்தை ஒரு பெட்டியில் வச்சு தம்பி கஷ்டப்படுவாங்க கொண்டு கொடுத்துருங்க. அப்படி பார்த்தா உங்கள் நாட்டு சட்டப்படி தேசத்துரோகம் தானே. தன் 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 எனக்காக தேசத்துரோகத்தையே செய்ய துணிஞ்ச ஒரு தலைவர் ஒருத்தரை வந்து நான் எப்படி விசுவாசமாக உண்மையாக இல்லாமல் இருக்க முடியும்? அதனால நான் அவருக்கு உண்மையாக இருந்தேன்.
Any திட்டிங், any abusing, no சூடு, நோ சொர்ணை.
ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் பேராவது முப்பது லட்சம் பேராவது என்னோட ஃபோட்டோ எடுத்துப்பான். இது இந்த பதிமூணுல ஒரு ஐம்பது லட்சம் பேராவது எடுத்துப்பான். போயிட்டே இருந்தேன் நான் அவங்களெல்லாம் கூப்பிட்டு செருப்பு கழட்டி அடிக்க மாட்டீங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் நான் அவனுக்கு பேரன். ஈவிகே இளங்கோவனும் பேரன்னு போடுவான். நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன், நான் தான் நிஜம். எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னா என்னை தான் சொல்லுவார், அவரை சொல்ல மாட்டார்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உனக்கு மானம் இல்ல, வெக்கம் இல்ல, கேவலதை வெறியாயிர போறேன்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
வந்தவன் போனவன் சிறுபான்மை சிறுபான்மை வச்சுக்க செருப்பு கழட்டி அடிச்சிருப்பேன் நான் சொல்றேன்.
சோலி முடிச்சு.
செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.
உனக்கு ஒரு பிரச்சனை அவனுக்கு. அவன் நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு. டேய் டேய் அவன் ஏய் பைத்தியக்கார மாதிரி கேள்வி கேட்காத.
நல்லா தானே கருத்து சுதந்திரன்றீங்க, கேள்வி கேட்டா பைத்தியக்காரன்.
எதா பேசுக்காதே. அது வாரிசு. ஏன் வாரிசு? என் மகனாடா அவன்? ஏய், நீ எந்த கேள்வியும் உருப்படியா கேட்கல. நீ இனிமே வராத என் பத்திரிக்கை என்னைய சந்திக்காத. நீ உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்? நீ அன்னையில இருந்து பாக்குறேன் கரிகாலா, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது.
பேசுனா அப்படிதான்டா பேசுவேன்.
ரசிக்கிற, நான் அதை ரசிக்கிறேன். நான் விழுந்துருன்னு ஒளிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஏய் ஏய், அவதூறால அழிஞ்சு வரவனாடா நானு.
நீ நடிகண்டா நடிகண்டா.